எடை அதிகமானதால் தினம் தினம் கவலைப்படுறீங்களா? எவ்வளவு ட்ரீட்மெண்ட், மருந்து மாத்திரை எடுத்தாலும் உங்க எடை ஒரு இன்ச் கூட குறையலையா? உங்களின் அதிகப்படியான உடல் எடையினால் வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு அவமானப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உடல் பருமன், அதனால் ஏற்படும் மற்ற நோய்களை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு best easy solution, Fat Burning Slim Belt and Aadved Slim Herbs.
வணக்கம், நான் உங்க சோனியா அகர்வால். மூவி, சீரியல் இப்படி நீங்க என்ன நிறைய டிவி ஷோல பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு முதல் முறையா நம்ம லைஃப்ல எல்லாருக்கும் சேலஞ்சா இருக்கக்கூடிய வெயிட் கெயின்னு சொல்லக்கூடிய ஒபெசிட்டி, உடல் பருமனை பத்தியும் அதுக்கான ஒரு பெஸ்ட் சொல்யூஷனை பத்தி தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம எல்லாருமே லைஃப் ஃபுல்லா ரெஸ்டே இல்லாம, ஹெல்த் மேல ஒரு கேர் இல்லாம, ஒர்க், டென்ஷன், ஃபினான்ஷியல் ப்ரெஷர்ன்ற லைஃப் ஸ்டைல்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த டென்ஷன்னால நம்ம ஹெல்த்த கவனிக்கிறது இல்ல, ஹெல்த் மேல ஒரு அக்கறையும் காட்டுறது இல்ல. இப்படிப்பட்ட இந்த லைஃப்ல நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமன் ப்ராப்ளம் தான் வெயிட் கெயின், அதாவது ஒபெசிட்டி. அன்டைம்ல ஃபுட் எடுக்கிறது, சரியான எக்ஸசைஸ் இல்லாதது, இப்படி பல காரணங்களால நம்ம வெயிட் வந்து அதிகமாகுது. அதிகமான உடல் எடை தான் நம்ம உடம்புல நிறைய நோய்க்கான காரணமா இருக்கு. இப்படி எல்லா விதமான நோய்களுக்கும் காரணமா இருக்கக்கூடிய ஒபெசிட்டின்னு சொல்ற உங்களோட உடல் எடையை குறைக்கக்கூடிய இந்த Fat Burning Slim Belt and Aadved Slim Herb.
என்னென்னமோ டயட் எடுக்கிறேன், உடல் எடையை குறைக்க முடியல அப்படின்னு சொல்ற உங்களுக்கு இதோ வந்துவிட்டது Fat Burning Slim Belt and Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க எடை குறைஞ்சு ஸ்லிம்மா அழகா ஆக்கும். இந்த அழகான ஸ்லிம் பேக்கை ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
என் பேர் அவந்திகா. நான் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டி, மூவி, ஃபன்னுன்னு வெளியவே சுத்திக்கிட்டு வெளியவே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். பீஸா, பர்கர், சாண்ட்விச்ல இருந்து பிரியாணி வரைக்கும் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவேன். ஆனா கொஞ்ச நாள்லயே என் நிலைமை மாறிடுச்சு. நான் வெளியில ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிட்டதுனால நான் சீக்கிரமாவே வெயிட் அதிகமாயிட்டேன். அதனால எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் உண்டாயிடுச்சு. அப்புறம் வயிறு வலி, அடி வயித்துலலாம் ரொம்ப வலி ஏற்பட்டுச்சு. பீரியட்ஸ்லாம் ரொம்ப சேஞ்சஸ் வந்துச்சு. அது கரெக்டா பீரியட் வராம ரொம்ப வலி வேதனையில ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த வெயிட் கெயினால என்னால எந்த ஒரு விஷயத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. என்ன ஃபூட்டி ஃபூட்டி சொன்ன ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே என்ன குண்டு குண்டுன்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றதே நான் விட்டுட்டேன். இந்த வெயிட் கெயினால நான் ஆசைப்பட்ட ட்ரெஸ் கூட என்னால வாங்கி போட முடியல. நான் தனியா இதை நினைச்சு வீட்ல ஒரு ஓரமா எப்பவுமே அழுதுகிட்டு இருப்பேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணி உன் ஃபேட்டை குறைக்கிறதுக்கு அருமையான பெல்ட் இருக்குன்னு சொன்னான். அதுதான் Fat Burning Slim Belt Aadved Slim Herbs. உடனே எனக்கு ஆர்டர் பண்ணணும்னு தோணுச்சு. அதை ஆர்டர் பண்ணும்போதே ஆத்வேத் கஸ்டமர் கேர்ல எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு இந்த பெல்ட்டையும் ஸ்லிம் ஹெர்ப்ஸையும் எப்படி யூஸ் பண்ணணும்னு டீட்டெயிலாக சொன்னாங்க. அந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை என் அடி வயித்துல எனக்கு ஏத்த மாதிரி கம்ஃபர்டபுளா கட்டிக்கிட்டு ஆன் பண்ணேன். அப்ப அந்த பெல்ட் ஃபுல்லா வயித்துல வந்து இதமான சூடையும் கூடவே கொழுப்பு இருக்கிற இடத்துல வைப்ரேஷனும் கொடுத்தது.
இது என் பாடிக்கே புத்துணர்ச்சி கொடுத்தது. ஒரு டுவெண்ட்டி டேஸ் தாங்க யூஸ் பண்ணியிருப்பேன். என் வெயிட் குறையதை நானே ஃபீல் பண்ணேன். அந்த பேக்ல இருக்க ஆயில வயிற்றுலையும் இடுப்புலையும் தடவ ஆரம்பிச்சேன். என்னோட ஸ்கின் ரொம்ப ஃபிட்டாகவும் க்ளோவாகவும் ஆரம்பிச்சுது. ஸ்லிம் ஹெர்ப்ஸ்ல உள்ள கேப்சூல்ஸை டெய்லியும் எடுக்க ஆரம்பிச்சேன். என்னோட ஹார்மோன்ஸ்ல நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. என்னோட வயிறு வலியெல்லாம் சரியாகி பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிருச்சு. எனக்கு இருந்த தைராய்டு ப்ராப்ளமும் சரியாயிடுச்சு. சின்ன வெயிட் கூட தூக்க முடியாம இருந்தேனா இப்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கேன். இப்ப நான் வெளியில போறதுக்கெல்லாம் கூச்சப்படுறதே இல்ல. என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த சொசைட்டிக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தைரியமாவும் நிக்கிறதுக்கு காரணம் இந்த fat burning slim belt, Aadved Slim Herbs.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியில நோய்க்கான ஃபர்ஸ்ட் காரணமே இந்த வெயிட் தான். இப்படி வெயிட் கெயின் ஆகுறதுனால உடம்புல பல பிரச்சனைகள் உருவாகுது. அதுலயும் குறிப்பா வேலைக்கு போற ஆண்களும் சரி, பெண்களும் சரி. ஏன்னா அவங்க டைம்க்கு ஃபுட் எடுக்கிறது கிடையாது, ரெஸ்டும் கிடையாது. ஒபிசிட்டிய பத்தி அவங்களுக்கு போதிய நாலேஜும் இல்லாம அவங்க வெயிட்டும் டபுள் ஆகுது. பின்னாடி இதுக்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஆனா இந்த வெயிட் லாஸ் மட்டும் ஆகவே ஆகாது. நம்ம லைஃப் ஃபுல்லா இப்படியே தான் நினைக்க ஆரம்பிச்சு இதனால வெளியில கூட போக முடியாம கூச்சப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க. இப்படி எனக்கு தெரிஞ்சு நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். இப்படி உடல் எடைனால அவமானப்படுறவங்க எல்லாருக்கும் ஒரு தீர்வு தான் நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs.
அதிகப்படியான உடல் எடையினால் ஏற்படக்கூடிய heart attack, thyroid, piles, back pain, knee pain, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இப்படி ஒபிசிட்டியினால் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs. இதனை ஆர்டர் செய்ய உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நான் ஒரு ஃபாரின் பேஸ்ட் பிரைவேட் கம்பெனியில் த்ரீ இயர்ஸாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருந்தேன். ஃபாரின் பேஸ்டுங்கிறதுனால டோட்டலாக நைட் ஷிஃப்ட் தான். நைட்டு முழிச்சிருந்து டயர்டு இல்லாமல் ஒர்க் பண்ணணுன்ட்டு அன்டைமில் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இதுவே ரொட்டீன் ஆனதுனால என் பாடி ரொம்ப வெயிட் கெயின் ஆயிடுச்சு. வெயிட் கெயின் ஆன இந்த சூழ்நிலையில் என் கல்யாணத்துக்காக வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. என் ரிலேட்டிவ்ஸில் இருக்கிறவங்களே என் வெயிட்டை காரணம் காட்டி என்னை ரிஜெக்ட் பண்ணாங்க. மேட்ரிமோனிலே அப்ரோச் பண்ணி பார்த்தோம். என் ஏஜுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப குண்டாக இருக்கேன்னு சொல்லி என்னை வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் ஆன்லைனில் fat burning slim belt Aadved Slim Herbs பற்றி ஒரு ஆட் பார்த்தேன். அந்த ஸ்லிம் பெல்ட் எனக்கேற்ற மாதிரி எந்த டைம்லையும் என் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே யூஸ் பண்ணலான்றது ஆப்ஷனாக இருந்துச்சு. உடனே அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் கேஷுவலாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே இந்த ஃபேட் பேர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். பெல்ட்டில் இருக்கிற வைப்ரேஷனும் ஹீட்டும் என் கொழுப்பை குறைக்க என்னால் உணர முடிஞ்சுது. இந்த பெல்ட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் தொப்பையும் வயிறுமா ரொம்ப அசிங்கமாக இருந்தேன். இந்த ஃபேட் பேர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை எப்போ நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ என்னோட தொப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்தது. இந்த பேக்கில் இருக்க ஆயிலை வீக்லி ஒன்ஸ் ஸ்டொமக்கில் அப்ளை பண்ணதால தொப்பை குறைஞ்ச தோல் சுருக்கம் கூட இல்லாமல் என் பாடி நல்லா ஃபிட் ஆச்சு. என் உடல் முழுக்க ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சு. ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வகையான கேப்சூல்ஸில் ஒன்றை டெய்லி மார்னிங்கும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்க ஆரம்பித்தேன்.
வெயிட் லாஸ் ஆகிறதையும் என்னால் உணர முடிஞ்சுது. இன்னொரு கேப்சியூலை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்தேன். எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக தூக்கம் வந்துச்சு. நூற்றி பத்து கிலோ இருந்தேன் நான். இப்போ நீங்களே பாருங்களேன், ரொம்ப ஃபிட்டாகவும் முன்னை விட ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. எனக்கு ஒரு புது லைஃப் கொடுத்தது இந்த fat burning slim belt Aadved Slim Herbs தான்.
உங்களுடைய நீண்ட நாள் குறையாத உடல் எடையை குறைக்கக்கூடிய fat burning slim belt two type வேரியேஷன்ல கிடைக்கக்கூடியது. ஒன்று எளிதில் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லக்கூடிய ஈஸியான பேட்டரி டைப்பிலும், மற்றொன்று வீட்டிலேயே யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் டைப்பிலும் கிடைக்கக்கூடியது. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை பயன்படுத்துவதனால் time save, money save, fat loss. இதனை ஆர்டர் செய்ய உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
உடல் பருமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒபெசிட்டி ப்ராப்ளத்தினால இந்திய மக்கள் தொகையில சிக்ஸ்டி பர்சன்ட் பேர் அதிக அளவுல பாதிக்கப்பட்டதாகவும், இதனால பல நோய்கள் ஏற்படுது அப்படின்னு நேஷனல் ஃபேமிலி ஹெல்த் சர்வே ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமாவும் பயமாவும் இருக்கு. உடல் பருமனால எப்படி மற்ற நோய் வருதுன்னு இங்க யாருக்குமே தெரியறதில்ல. மேலும் நோய் மட்டும் இல்லாம மன அழுத்தமும் அந்த நோய்க்காக நம்ம செலவு பண்ற பணமும் அதிகம். ஒபெசிட்டினால வரக்கூடிய மற்ற நோய்களையும் கட்டுப்படுத்தணும். இப்படி எல்லா பிரச்சனைக்கும் காரணமா இருக்கிற ஒபெசிட்டியை கட்டுப்படுத்துறதுக்கு தான் நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs.
நான் லாரி டிரைவரா பல வருஷமா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன். வெளியூருக்கு வெளி மாநிலத்துக்குன்னு இப்படி பூரா பொழப்பெல்லாம் வெளியே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். வண்டி ஓட்டுறதால நேரம் பார்த்தெல்லாம் சாப்பிட முடியாது. போகிற அளவுக்குள்ள என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்டு போய்கிட்டே இருப்பேன். சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பிட்றது நல்லா செரிமானம் ஆச்சு, செட் ஆச்சு. ஆனால் வயசு ஆக ஆக பாருங்க, இந்த மாதிரி சாப்பிட்றது ஜீரணிக்காம செரிமானம் ஆகாம வயிற்றுக்கு நிறைய உபாதையை கொடுத்துருச்சு. உடம்பு பாருங்க, மலை மலைன்னு வெயிட் போட்டேன். ஆனால் அந்த உடம்பு வெயிட் போட்ட பிறகும் ஒரு வேலையும் செய்ய முடியல. ஏன் அவசரத்துக்கு ஒரு ஸ்டெப்பினி கூட கழட்டி மாட்ட முடியல. அந்த அளவுக்கு உடம்பு மூச்சு வாங்கிட்டு பெரிய தொல்லையாகி போச்சு. இப்படிதான் ஒரு நாள் வண்டி வெயிட் போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நெஞ்சு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன ஏதுன்னு பயந்து போய் பக்கத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போய் டாக்டர்கிட்ட போய் காமிச்சேன். அவரு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார். சின்ன மைல்டான ஹார்ட் அட்டாக் வந்துருக்குட்டாரு. இதயத்தோட வால்வுல கொழுப்பு சேர்ந்துருச்சு, நீங்க வெயிட்டை குறைக்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், வண்டி ஓட்டக்கூடாது, இப்படியே இருந்தீங்கன்னா உங்க உயிருக்கே ஆபத்துன்னு வர பயம் கட்டிட்டாரு. என்ன செய்யறது ஏதுன்னு தெரியாம அப்படியே நில குலைஞ்சு போயிட்டேன். அப்பதான் என் பையன் இந்த வெயிட்டை குறைக்கிற விளம்பரத்தை பார்த்து வந்து என்கிட்ட வந்து சொல்லி, அது என்ன அப்படின்னா இந்த கொழுப்பை குறைக்கிற பெல்ட்டு, இந்த ஆயுர்வேத கேப்சூல், இதை பற்றியெல்லாம் சொன்னதோடு இல்லாம அதை ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். அந்த பெல்ட்டை வந்து நான் வண்டி ஓட்டும் போது, லோடு ஏற்றும் போது, இறக்கும் போது எனக்கு எப்பெல்லாம் சௌரியமா இருந்துச்சோ அப்பெல்லாம் அந்த பெல்ட்டை நானும் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். என் உடம்புல ஒரு பத்து இருபது நாளே ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரிஞ்சது. தினசரி அந்த பெல்ட்டை பயன்படுத்தி இருந்ததுனால வெயிட்டும் கம்மியாயிருச்சு. முன்னாடியெல்லாம் உடம்பு வெயிட் போட்டதுனால தூக்கமே வராமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பெல்ட்டு கூட இந்த ஆயுர்வேத கேப்சூல் கொடுத்துருந்தாங்க. அதை எடுத்ததுக்கப்புறம் நல்ல தூக்கம் வந்துச்சு, நல்லா தூங்கினேன். உடம்பு சுறுசுறுப்பாக நல்லா தெம்பா இருந்துச்சு. இப்போ போய் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி பார்க்கும்போது என் உடம்புல எந்த பிரச்சனையும் சொல்லிட்டாரு. லோடு ஏற்றும் போது இறக்கும் போதும் மூச்சு வாங்குறது ஒரு எந்த சோழியும் கிடையாது. புது தெம்பே வந்துருச்சு, வெயிட் எல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ நல்லா ஆரோக்கியமா இருக்கேன் நான். இப்போ என் வெயிட் எல்லாம் குறைஞ்சு சுறுசுறுப்பா ஆரோக்கியமா இருக்கேன்னா அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த ஸ்லிம் பெல்ட்டும் இது கூட வந்த இந்த ஆயுர்வேத கேப்சூலும் ஆயிலும் தான்.
இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட் ஈஸியான முறையில் எடுத்துச் செல்லக்கூடிய வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. டூ டைப் வேரியேஷன்ல பேட்டரி மற்றும் நேரடியாக எலக்ட்ரிக்கல் முறையில் யூஸ் பண்ணும் வகையில் உங்களிடம் வருகிறது. ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டுடன் வரக்கூடிய Aadved Slim Herbs முற்றிலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இதில் உள்ள கேப்சூல் நெல்லிக்காய், தாண்டிக்காய், தேயிலை, குக்லு, குடம்புளி போன்ற மூலப்பொருட்கள் கொண்டு ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கில் வரும் slim oil Arjun manjistha, olive oil, almond oil, neem oil, til oil ஆகியவற்றால் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. Hundred percent Ayurvedic, AYUSH, G M P, I S O தரச்சான்றிதழ் பெற்றது. No side effects. இந்த fat burning slim belt and Aadved slim ஹெர்ப்ஸை உடனே ஆர்டர் பண்ணுங்க.
நம்மள நிறைய பேரு ஒவ்வொரு மாசமும் எடுத்துக்கிற ரெசல்யூஷன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா ஜிம்முக்கு போகணும், வாக்கிங் போகணும், ஸ்லிம்மாகி தொப்பைய குறைக்கணும். இதுக்காக பணத்தை கூட நம்ம நிறைய செலவு பண்ணிருப்போம். பட் அவங்களால ஜிம்முக்கோ வாக்கிங்க்கோ போக முடியாது. அதுக்கான டைமும் இருக்காது. அதனால மணியும் வேஸ்ட். நீங்க இவ்ளோ நாளா ட்ரை பண்ண வெயிட்ட குறைக்கக்கூடிய ஈஸியான மெத்தட் தான் நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs. நம்ப முடியலல்ல? கண்டிப்பா இதுதான் உண்மை. ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை உங்களுடைய ஃப்ரீ டைம்ல டெய்லி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் யூஸ் பண்ணா போதும். உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு, அதாவது பேட் ஃபேட் பர்ன் ஆகும். இது உங்களை ஸ்லிம்மா வச்சுக்க ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸ்லிம் ஹெர்ப் பேக்ல இருக்கக்கூடிய ஆயுர்வேதிக் கேப்சூலை நீங்க டெய்லி எடுக்கும்போது ஃபிஃப்டீன் டேஸ்லயே அதுக்கான ரிசல்ட்டை நீங்களே உணர்வீங்க. அது மட்டும் இல்லாம ஸ்லிம் பேக்ல இருக்கக்கூடிய ஆயிலை நீங்க வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது அடி வயித்துல ஃபேட் குறைஞ்ச இடத்துல ஏற்பட்ட தோல் சுருக்கம் மறைஞ்சு ஃபிட்டாவும் ஃப்ரெஷ்ஷாவும் உங்க ஸ்கின் மாறும். No money waste, easy weight loss, fresh and young.
Fat burning slim belt and Aadved Slim Herbs use பண்ணும்போது பிப்டீன் டேஸ்ல உங்க வெயிட் குறையறத நீங்களே உணரலாம். ஃபேட் பர்னிங் பெல்ட் யூஸ் பண்றது ரொம்ப சுலபம். இதற்காக எந்த டைமும் தேவையில்லை. ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸ் பேக்ல இருக்கக்கூடிய ayurvedic capsule daily morning and night சாப்பிடுறதுக்கு முன்னால எடுக்கும்போது உங்க மெட்டபாலிசம இம்ப்ரூவ் பண்ணி டைஜஷன் லெவலை சரி பண்ணும். மேலும் பாடிக்கு ஃபுல் எனர்ஜி தரும். மற்றொரு கேப்சூலை நைட் தூங்குறதுக்கு முன்னாடி எடுக்கும்போது மார்னிங் ஃப்ரீயா மோஷன் போகும். இதுல இருக்கக்கூடிய ஸ்லிம் ஆயில வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது வெயிட் குறைஞ்ச இடத்துல இருக்க தோல் சுருக்கத்தை நீக்கி உங்க ஸ்கின்னை ஃப்ரெஷ்ஷாவும் ஃபிட்டாவும் மாற்றும். இந்த fat burning slim belt and Aadved Slim ஹர்ப்ஸை உடனே ஆர்டர் பண்ணுங்க.
எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆகுது. பிஃபோர் மேரேஜ் முன்னாடி நல்லா ஹெல்தியாகவும் ஃபிட்டாகவும் தான் இருந்தேன். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் ரொம்பவே குண்டாயிட்டேன். ஒரு கட்டத்தில் என் வெயிட்டு தொண்ணூறுக்கு மேலே போயிருச்சு. இந்த வெயிட் கெயின்னால இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளமும் வந்துருச்சு. கல்யாணம் ஆகி ஃபோர் இயர்ஸ் ஆகியும் எனக்கு குழந்தை இல்லை. இதனால மனவேதனையோட டாக்டர் கிட்ட போனேன். என்னோட உடல் பருமனால எனக்கு தைராய்டு, பிசிஓடி, கருமுட்டை உருவாகிறதுல பிரச்சனை இருக்குதுன்னு, ஹார்மோன் லெவல் சரியா இல்லைன்னும், எனக்கு வெயிட் கம்மி பண்ணாதான் குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்க. இந்த வெயிட் கெயின்னால குழந்தை பிறக்கிறதுல இவ்வளோ சிக்கல் இருக்குன்னு அப்போ எனக்கு தெரியல.
குழந்தை இல்லைன்னு டெய்லி என்கிட்ட ஃபீல் பண்ணி அழுவா. இதனால் என் ஒய்ஃபோட வெயிட்டை கம்மி பண்ணுறதுக்கு நானும் ஏதேதோ மருந்து மாத்திரைலாம் வாங்கி கொடுத்தேன். காசு போனது தான் மிச்சம். என் ஒய்ஃபோட வெயிட்டை கம்மி பண்ணவே முடியல. ஜிம்முக்கு போய் ட்ரை பண்ண சொன்னால் என் ஒய்ஃப் இருக்கிற வெயிட்டுக்கு எந்த ஒரு ஹார்டான எக்ஸசைஸும் பண்ண முடியல. எங்கே இந்த வெயிட்டை குறைக்க முடியாமல் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போயிருமோன்னு பயந்தோம். அப்போ தான் டிவியில் ஒரு விளம்பரத்தை பார்த்தேன். Fat burning slim belt Aadved Slim Herb. இதை என் ஒய்ஃபுக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால் உடனே ஆர்டர் பண்ணேன்.
இவர் வாங்கி கொடுத்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை எனக்கு கிடைக்கிற நேரத்துலலாம் இடுப்புல கட்டி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன். அந்த பெல்ட்டோட ஹீட்ல கிடைக்கிற வைப்ரேஷன்னால என் உடம்பே ரொம்ப ரிலாக்ஸ் ஆச்சு. யூஸ் பண்ண கொஞ்ச நாள்லயே என் இடுப்பு சுத்தி இருந்த கொழுப்பெல்லாம் கரைஞ்சிருச்சு. என் வெயிட்டும் ரொம்ப குறைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ண ஃபிஃப்டீன் டேஸ்லயே ஃபைவ் டு சிக்ஸ் கேஜி கம்மியாயிட்டேன். இப்படியே ரெகுலராக யூஸ் பண்ணதால நைன்டி கேஜில இருந்த என் வெயிட்டு சிக்ஸ்டி ஃபைவ் ஆயிடுச்சு இப்போ. அப்புறம் இந்த ஆத்வி ஸ்லிம் பேக்ல இருக்கிற சிக்ஸ்டி கேப்சூல்ஸை காலையிலையும் நைட்லையும் ரெகுலராக சாப்பிட ஆரம்பித்தேன். நல்ல மாற்றம் என் உடம்புல தெரிஞ்சிச்சு. அனதர் கேப்சூல்ல தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லி எடுத்துக்கிட்டேன். அதோட வந்த ஆயில என் ஸ்டொமக்ல தடவ ஆரம்பித்தேன். வெயிட் லாஸ்ல வந்த தோல் சுருக்கம்லாம் இல்லாம ஸ்கின் ரொம்ப ஃபிட்டாச்சு. என் பாடியும் ரொம்ப சேஃபாச்சு. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ணதுனால என் உடம்புல கெட்ட கொழுப்பெல்லாம் கரைய ஆரம்பிச்சிச்சு. என் பாடியில ஹார்மோன் லெவலும் சரியாயிடுச்சு. இர்ரெகுலர் பீரியட்ஸ், தைராய்டுலாம் இப்போல்லாம் இல்லை. அதுக்கு காரணம் இந்த fat burning slim belt, Aadved Slim Herbs.
Weight லாஸுக்காக நம்ம யூஸ் பண்ற மத்த பெல்ட்டை விட டிஃபரெண்ட் ஆனது தான் நம்ம fat burning slim belt. Fat burning slim பெல்ட்டை use பண்றது ரொம்ப ஈஸி. Adjustable type.
டூ வேரியேஷன்ஸ். ஒன் பேட்டரியில யூஸ் ஆகும், அனதர் ஒன் டைரக்ட் பவர்ல ரன் ஆகும். சோ உங்க பாடியில இருக்கக்கூடிய ஃபேட்டுக்கு ஏத்தபடியா அட்ஜஸ்ட் பண்ணலாம். யூசர் ஃப்ரெண்ட்லி, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். Fat burning slim belt and Aadved Slim ஹர்ப்ஸை ஆர்டர் பண்றதுக்கு ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. Hundred percent Ayurvedic, no side effects, AYUSH, G M P, I S O தர சான்றிதழ் பெற்றது.
உங்களை அழகாகவும் ஸ்லிம்மாகவும் மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஈஸி மெத்தட் தான் இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட் ஈஸியான முறையில் எடுத்துச் செல்லக்கூடிய வடிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. டூ டைப் வேரியேஷன்ல பேட்டரி மற்றும் நேரடியாக எலக்ட்ரிக்கல் முறையில் யூஸ் பண்ணும் வகையில் உங்களிடம் வருகிறது. ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டுடன் வரக்கூடிய ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸ் முற்றிலும் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. இதில் உள்ள கேப்சூல் நெல்லிக்காய், தாண்டிக்காய், தேயிலை, குக்லு, குடம்புளி போன்ற மூலப்பொருட்கள் கொண்டு ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கில் வரும் slim oil Arjun Manjistha, olive oil, almond oil, neem oil, til oil ஆகியவற்றால் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. Hundred percent Ayurvedic, AYUSH, G M P, I S O தரச்சான்றிதழ் பெற்றது. No side effects. இந்த fat burning slim belt and Aadved Slim ஹெர்ப்ஸை உடனே ஆர்டர் பண்ணுங்க.
உடல் பருமன் அப்படின்னா முதல்ல பாதிக்கப்படுறது பெண்கள் தான். ஹவுஸ் ஒய்ஃப், ஒர்க்கிங் விமென்ஸ் இவங்க எல்லாரும் கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்லிம்மா இருந்த பெண்கள் கூட டெலிவரி ஆன உடனே பேபி ஃபீட் பண்ற டைம்ல அவங்க வெயிட் டபுளா இருக்கும். இந்த வெயிட் கெயின்னால ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கும். பட் அவங்க மனசாலையும் உடலாலையும் ரொம்ப வீக்கா இருப்பாங்க. ஒரு சின்ன வெயிட் கூட தூக்க முடியாது. பிரெக்னன்சிக்கு அப்புறம் ஏறிய வெயிட் குறையவே குறையாது. இந்த வெயிட்னால thyroid, irregular periods, sugar, cholesterol, ரொம்ப மூச்சு வாங்குறது, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இதனால பல நாள் தன்னோட தூக்கத்தை தொலைக்கிறாங்க. இப்படி அழுது புலம்புற பெண்களுக்கு உடல் பருமனை பத்தி கவலையே வேண்டாம். நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs வந்தாச்சு. உங்க லைஃபையே ஸ்லிம்மா மாத்தக்கூடியதுதான் நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs.
என் பேர் அவந்திகா. நான் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸுங்களோட பார்ட்டி, மூவி, ஃபன்னுன்னு வெளியவே சுத்திக்கிட்டு வெளியவே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். பீஸா, பர்கர், சாண்ட்விச்ல இருந்து பிரியாணி வரைக்கும் ரொம்ப நல்லாவே சாப்பிடுவேன். ஆனா கொஞ்ச நாள்லயே என் நிலைமை மாறிடுச்சு. நான் வெளியில ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிட்டதுனால நான் சீக்கிரமாவே வெயிட் அதிகமாயிட்டேன். அதனால எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் உண்டாயிடுச்சு. அப்புறம் வயிறு வலி, அடி வயித்துலலாம் ரொம்ப வலி ஏற்பட்டுச்சு. பீரியட்ஸ்லாம் ரொம்ப சேஞ்சஸ் வந்துச்சு. ரொம்ப வலி வேதனையில ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த வெயிட் கெயினால என்னால எந்த ஒரு விஷயத்திலையும் கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. இந்த வெயிட் கெயினால நான் ஆசைப்பட்ட Dress கூட என்னால வாங்கி போட முடியல. நான் தனியா இதை நினைச்சு வீட்ல ஒரு ஓரமா எப்பவுமே அழுதுகிட்டு இருப்பேன். அப்பதான் என் ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணி உன் ஃபேட்டை குறைக்கிறதுக்கு அருமையான பெல்ட் இருக்குன்னு சொன்னான். அதுதான் fat burning slim belt Aadved Slim Herbs. உடனே எனக்கு ஆர்டர் பண்ணணும்னு தோணுச்சு. அதை ஆர்டர் பண்ணும்போதே ஆத்வேத் கஸ்டமர் கேர்ல எனக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு இந்த பெல்ட்டையும் ஸ்லீம் ஹெர்ப்ஸையும் எப்படி யூஸ் பண்ணணும்னு டீட்டெயிலாக சொன்னாங்க. அந்த ஃபேட் பர்னிங் ஸ்லீம் பெல்ட்டை என் அடி வயித்துல எனக்கு ஏத்த மாதிரி கம்ஃபர்டபுளா கட்டிக்கிட்டு ஆன் பண்ணேன். அப்ப அந்த பெல்ட் ஃபுல்லா வயித்துல வந்து இதமான சூடையும் கூடவே கொழுப்பு இருக்கிற இடத்துல வைப்ரேஷனும் கொடுத்தது. இது என் பாடிக்கே புத்துணர்ச்சி கொடுத்தது. ஒரு டுவெண்ட்டி டேஸ் தாங்க யூஸ் பண்ணியிருப்பேன். என் வெயிட் குறையதை நானே ஃபீல் பண்ணேன். அந்த பேக்ல இருக்க ஆயில வயிற்றுலையும் இடுப்புலையும் தடவ ஆரம்பிச்சேன். என்னோட ஸ்கின் ரொம்ப ஃபிட்டாகவும் க்ளோவாகவும் ஆரம்பிச்சுது. ஸ்லீம் ஹெர்ப்ஸ்ல உள்ள கேப்சூல்ஸை டெய்லியும் எடுக்க ஆரம்பிச்சேன். என்னோட ஹார்மோன்ஸ்ல நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சுது. என்னோட வயிறு வலியெல்லாம் சரியாகி பீரியட்ஸ் ரெகுலர் ஆயிருச்சு. எனக்கு இருந்த தைராய்டு ப்ராப்ளமும் சரியாயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கேன். இப்போ நான் வெளியில போறதுக்கெல்லாம் கூச்சப்படுறதே இல்ல. என்னை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த சொசைட்டிக்கு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் தைரியமாகவும் நிக்கிறதுக்கு காரணம் இந்த fat burning slim belt, Aadved slim herbs.
இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை டெய்லி நீங்க யூஸ் பண்ணும்போது வைப்ரேஷனுடன் கூடிய ஹீட்டிங் எனர்ஜி ஃபேட் இருக்கிற இடத்துல பிரஷர் கொடுத்து உங்க ஃபேட்டை படிப்படியா குறைக்க ஆரம்பிக்கும். நீங்க ஃபிட் ஆகிறத உங்க கண்ணு முன்னாடி பார்க்கலாம். இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs உடனே ஆர்டர் பண்ணுங்க.
மார்க்கெட்டிங் ஃபீல்ட்ல தினம் தினம் வெயிட் குறைக்கிறதுக்கு ஏதோ ஒரு மெடிசன் வந்துகிட்டே இருக்கு. அதை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணிருக்கலாம். பட் அதனால உங்க வெயிட் குறைஞ்சிருக்குமான்னு பார்த்தா கண்டிப்பா இல்ல. அதுதான் உண்மை. இவ்வளவு நாள் ஒபிசிட்டினால நீங்க பட்ட கஷ்டத்துக்கும் வேதனைக்கும் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான் நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs.
நான் ஒரு ஃபாரின் பேஸ்ட் பிரைவேட் கம்பெனியில் த்ரீ இயர்ஸாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருந்தேன். நைட்டு முழிச்சிருந்து டயர்டு இல்லாமல் ஒர்க் பண்ணணுன்ட்டு அன்டைமில் ஃபுட்டு ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டு இதுவே ரொட்டீன் ஆனதுனால என் பாடி ரொம்ப வெயிட் கெயின் ஆயிடுச்சு. வெயிட் கெயின் ஆன இந்த சூழ்நிலையில் என் கல்யாணத்துக்காக வீட்டில் எனக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. மேட்ரிமோனிலே அப்ரோச் பண்ணி பார்த்தோம். என் ஏஜுக்கும் வெயிட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ரொம்ப குண்டாக இருக்கேன்னு சொல்லி என்னை வேணான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணாங்க. இந்த சுச்சுவேஷனில் தான் ஆன்லைனில் fat burning slim belt Aadved Slim Herbs பற்றி ஒரு ஆட் பார்த்தேன். அந்த ஸ்லிம் பெல்ட் எனக்கேற்ற மாதிரி எந்த டைம்லையும் என் ஒர்க்கை பார்த்துக்கிட்டே யூஸ் பண்ணலான்றது ஆப்ஷனாக இருந்துச்சு. உடனே அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இந்த ஃபேட் பேர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை எப்போ நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சேனோ என்னோட தொப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்தது. இந்த பேக்கில் இருக்க ஆயிலை வீக்லி ஒன்ஸ் ஸ்டொமக்கில் அப்ளை பண்ணதால தொப்பை குறைஞ்ச தோல் சுருக்கம் கூட இல்லாமல் என் பாடி நல்லா ஃபிட் ஆச்சு. என் உடல் முழுக்க ஒரு ஃப்ரெஷ்னஸ் இருந்துச்சு. ஆத்வேத் ஸ்லிம் ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய ரெண்டு வகையான கேப்சூல்ஸில் ஒன்றை டெய்லி மார்னிங்கும் நைட்டும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்க ஆரம்பித்தேன். வெயிட் லாஸ் ஆகிறதையும் என்னால் உணர முடிஞ்சுது. இன்னொரு கேப்சூலை நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி எடுத்தேன்.
எந்த தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியாக தூக்கம் வந்துச்சு. நூற்றி பத்து கிலோ இருந்த நான் ரொம்ப ஃபிட்டாகவும் முன்னை விட ரொம்ப ஸ்லிம் ஆயிட்டேன். எனக்கு ஒரு புது லைஃப் கொடுத்தது இந்த fat burning slim belt Aadved Slim Herbs தான்.
அதிகப்படியான உடல் எடையினால் ஏற்படக்கூடிய heart attack, thyroid, piles, back pain, knee pain, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ், இப்படி ஒபிசிட்டியினால் ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs. இதனை ஆர்டர் செய்ய உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம வீட்ல இருக்க பெரியவங்கள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் உடல் பருமனை பத்தி கேர் பண்றதே இல்ல. ஹைட்டுக்கு ஏத்த மாதிரி வெயிட்ட மெயின்டைன் பண்ணணும். அப்படி கவனிக்காம விடுறது தான் நம்ம உடல்ல பல பிரச்சனைகள் வரும்னு நான் சொல்றதை விட பெஸ்ட் நியூட்ரிஷனிஸ்ட் சொல்றதை கேளுங்க.
வணக்கம், நான் டாக்டர் ரமேஷ். கடந்த பத்து வருஷமா நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்டா இருக்கேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனை என்னன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, தேவையில்லாத ஜங்க் ஃபுட்டுகளை, உடம்புக்கு ஒவ்வாத உணவுகளை இன்னைக்கு எல்லாருமே ஏறக்குறைய எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால நம்ம சந்திக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ப்ராப்ளமே நியூட்ரிஷன் ப்ராப்ளம் தான். அது மட்டும் இல்லாம ஒபிசிட்டின்னு சொல்லக்கூடிய உடல் பருமன். இந்த உடல் பருமன் சாதாரணமானது கிடையாது. இது நம்ம உடம்புல தைராய்டு, சுவாச பிரச்சனைகள், அடிவயிறு பெருகுதல், கை கால் வீக்கம் போன்ற சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நைட்டு தூங்கவும் முடியாம ஹை ப்ரெஷர், ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்து விட்டுரும். குறிப்பா இன்னைக்கு லேடிஸுங்க சொல்லக்கூடிய இர்ரெகுலர் பீரியட், குழந்தைங்க பிறக்கிறதுல போன்ற பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதான் இந்த ஒபிசிட்டி. இப்போ அன்டயத்தில் ஃபுட் எடுக்கிறதுனால உடம்புல தேவையில்லாத ஃபேட் கலோரிஸும் ப்ராப்ளமும் உண்டாகும். நிறைய பேஷண்ட் என்னன்னா, டாக்டர் எனக்கு ஒரு டயட் சொல்லுங்க, நான் எப்படியாவது வெயிட்டை குறைக்கணும், என்னால் எதுவும் வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, இதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு குழந்தை இல்லை, கண்டிப்பாக ஏதாவது ஒரு டயட் ட்ரீட்மெண்ட் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட வராங்க. அவங்களுக்கு நான் சொல்கிற ஃபர்ஸ்ட் அட்வைஸே உடம்பை குறைக்கிறது தான். வெயிட்டை கரெக்டாக மெயின் பண்ணாலே எந்த நோய் இல்லாமல் வாழ முடியும். வெயிட் கெயின் அப்படின்னு சொல்ல வரவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பெஸ்ட் சொல்யூஷன், பெஸ்ட் ரெமெடி என்னன்னா fat burning slim belt, Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை உங்கள் ஃப்ரீ டைமில் உங்கள் அடி வயிற்றுல ஃபிட் பண்ணி ஆன் பண்ணும்போது இந்த வைப்ரேட்டிங் ஹீட்டிங் எனர்ஜி உங்கள் ஃபேட் இருக்கிற இடத்துல ப்ரெஷரை ஏற்படுத்தி உங்கள் ஃபேட்டை பேர்ன் பண்ணும். ஆட்வேட் ஸ்லிம் ஹெர்ப்ஸில் இருக்கக்கூடிய கேப்சூலை டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் மெட்டபாலிசம் இம்ப்ரூவ் பண்ணி டைஜஷன் லெவலை சரி பண்ணும். மோஷன் ப்ராப்ளம் இருக்காது. இனி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நிம்மதியாக தூங்கலாம். இந்த ஸ்லிம் பேக்கில் இருக்கக்கூடிய ஸ்லிம் ஆயிலை வீக்லி ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஃபேட் குறைஞ்ச இடத்துல இது தோல் சுருக்கத்தை சரி பண்ணும். இப்படி ஒபிசிட்டிக்கும் அதனால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் ஒரு சிறந்த தீர்வு தான் ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டும் அண்ட் ஆட்வேட் ஸ்லிம் ஹெர்ப்ஸ்.
என்னென்னமோ டயட் எடுக்கிறேன், உடல் எடையை குறைக்க முடியல அப்படின்னு சொல்ற உங்களுக்கு இதோ வந்துவிட்டது fat burning slim belt and Aadved Slim Herbs. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க எடை குறைஞ்சு ஸ்லிம்மா அழகா ஆக்கும். இந்த அழகான ஸ்லிம் பேக்கை ஆர்டர் பண்ண ஸ்கிரீன்ல தெரியிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs use பண்ணுவங்க இப்ப லைஃப்ல எவ்ளோ சந்தோஷமா இருக்காங்கன்னு நான் சொல்றதை விட அவங்க கிட்டயே கேட்கலாம்.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப சந்தோஷமா
ஹாப்பியாக இருக்கேன்.
பார்த்தாலே தெரியுது மேம், ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க. அதுவும் நம்மளுடைய ஸ்லிம் பெல்ட் வந்து நீங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஸ்லிம் பெல்ட் போட்டதுக்கு முன்னாடி ரொம்ப உடம்பு குண்டா இருந்தேன்.
எதனால மேம்?
எதனாலன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃப். என் ஆயில் நிறைய ஊற்றி சமைச்சு சாப்பிட்டா என்ன டேஸ்ட்டாக இருக்கும்னு சாப்பிட்டு சாப்பிட்டு என்னாச்சுன்னா உடம்பு போட ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு போட்டதுலேருந்து துணி துவைக்க முடியல, எந்திரிக்க முடியல, உட்கார முடியல, ஒரு கடைக்கு போக முடியல, தண்ணி தூக்க முடியல, உட்காந்து துணி துவைக்க முடியல, தூக்கிட்டு போய் காயப்போட முடியல, ரொம்ப டயர்டாயிடுவேன்.
இந்த ஃபேட் பர்ன் ஸ்லிம் பெல்ட்டை பத்தி எப்படி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க? இதை எப்படிலாம் நீங்க யூஸ் பண்ணீங்க?
டிவி பார்த்துட்டு இருக்கப்போ இந்த விளம்பரத்தை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த ஸ்லிம் பெல்ட் வாங்கி போடுங்க, நல்லா உடம்பு குறையும் சொன்னாங்க. சரி வாங்க நம்மளும் வாங்கி பார்க்கலாம்னு நினச்சிட்டு வாங்கினேன். இது போட்டோன்னே அப்படியே ஒரு மசாஜ் கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது எனக்கு. இந்த ஸ்லிம் பெல்ட் போட்டதுலேருந்து என்னோட வெயிட் குறையிறது நானே உணர்றேன். வீட்டு வேலையிலலாம் நல்ல ஸ்லோவாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். அது எதனால காரணம் தெரியுமா? இந்த ஸ்லிம் பெல்ட்டும் இந்த ஸ்லிம் கேப்சூலும் தான்.
இந்த ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு பயனடைச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்ம மக்கள்கிட்ட சொன்னீங்க. ரொம்ப நன்றி மேம். அண்ணே, இந்த ஸ்லிம் பெல்ட்டை யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, இப்போ நீங்க எப்படி இருக்கீங்க?
ம் சொல்லுங்க. இப்போ நல்லா இருக்கேன் தம்பி. இதுக்கு முன்னாடி நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஆஃபீஸ் போவேன். ஆஃபீஸ் போவேன், நல்லா சுறுசுறுப்பாக நல்லா நம்ம ஃபேமிலியை பார்க்க ஆஃபீஸ் போவேன், அங்கே இங்கேயும் அலைவோம். அப்போ நல்லா ஸ்டிம்மாக நல்லா இருந்தேன். இப்போ நாலு வருஷமாக ரிட்டையர்ட் ஆகிட்டோமா, அதுக்கப்புறம் வீட்டிலேயே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு டிவி பார்க்க படுக்க அப்படிமா இருந்து நல்லா தொப்பை போச்சு, வயிறு நல்ல புழு புழு தண்டிக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் என்ன எப்படி வச்சுக்கிட்டு இருக்கே, வாக்கிங்கும் போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு முட்டு வலி, இந்த வெயிட்டு பூரா கீழே இருந்தா முட்டு வலி வந்துருச்சு. அதுவும் போக முடியாதுன்னு விட்டேன். உட்கார்ந்த இடத்துலயே உட்கார இப்படியா இருந்தேன். அதுக்கப்புறம் என் கூட விளாத்தாரு தான், ஏன்னா நம்ம ஃப்ரெண்டு தான் அவர், இந்த ஸ்லீப் பெல்ட் இருக்குல்ல இதை யூஸ் பண்ணுங்க நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு வாங்கல சந்தேகம் தான், வாங்கி போடுங்கன்னு ஒரு வற்புறுத்தி சொல்லப்போம் சரி வாங்கி போடுங்க போட்டேன். போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் ஆச்சு, அவ்வளோ சூப்பராக இருக்குது தம்பி. இப்போ இதை ரெகுலராக விடுறது கிடையாது. என் கூட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸுகளுக்குன்னு சொல்லுது, அப்படி ஜம்முன்னு இருக்குன்னு பாருங்களேன். இப்படி இருந்து தொப்பை வைப்போம் உடம்பும் இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஜம்முன்னு பழைய நிலைமைக்கு வந்துட்டேன் தம்பி மறுபடியும்.
அண்ணே, இந்த ஸ்லிம் பெல்ட்டை நீங்க எப்படிலாம் யூஸ் பண்ணீங்க?
அதாவது தம்பி, இந்த ஸ்லிம் பெல்ட் வாங்கையில் இது ரெண்டு விதமான கேப்சூல்ஸு ஒரு ஆயிலும் கொடுத்துருந்தாங்க. அந்த ஆயில் எப்படின்னா, நம்ம அந்த வயர் இருக்குல்ல, முன்னாலாம் பார்த்தா இந்த வயர் வந்து இப்படி மடிப்பு விழுந்து கீழே கீழே வரைக்கும் தொங்கும், வயிறு இவ்வளோ தண்டிக்கு இருக்கும், மூச்சு விடுறதுக்கு ரொம்ப திணற மாதிரி இருக்கும். உடனே அந்த ஆயில் மெண்ட்டை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணேன், நல்லா தேய்ச்சி மசாஜ் பண்ண பண்ணிவிட்டு இந்த பெல்ட்டை போடணும். கையில் எல்லாம் எங்கே கொலஸ்ட்ரால் போகாமல் இதாகுது. அந்த கேப்சூல்ஸு கொடுத்துருக்காங்க ரெண்டு விதமாக, ரெண்டு விதமான மாத்திரை அதுவும் போடுவேன். போட்டதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு பதினஞ்சு நாள் அப்படி ஆயிடுச்சு தம்பி. இப்போ மாடிப்படி குடு குடுன்னு ஓடுச்சுன்னா ஓடிட்டு வருவேன். என் பொண்டாட்டி ஆச்சரியப்படுதா.
சூப்பர்ண்ணே. இந்த நம்ம ஸ்லிம் பெல்ட்டை வாங்கி யூஸ் பண்ணி அதன் மூலியமா என்னென்ன மாற்றம்லாம் நடந்திருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணே.
பாத்தீங்களா? வெயிட் கெயின்னால அவங்க பட்ட கஷ்டத்தை அவங்களே சரி செஞ்சு எவ்ளோ ஹாப்பியா இருக்காங்கன்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. இவங்கள மாதிரி நீங்களும் ஃபிட்டா ஹாப்பியா இருக்கணும்னா இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs உடனே ஆர்டர் பண்ணுங்க.
உங்களுடைய நீண்ட நாள் குறையாத உடல் எடையை குறைக்கக்கூடிய fat burning slim belt two type வேரியேஷன்ல கிடைக்கக்கூடியது. ஒன்று எளிதில் எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லக்கூடிய ஈஸியான பேட்டரி டைப்பிலும், மற்றொன்று வீட்டிலேயே யூஸ் பண்ணக்கூடிய எலக்ட்ரிக் டைப்பிலும் கிடைக்கக்கூடியது. இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை பயன்படுத்துவதனால் time save, money save, fat loss. இதனை ஆர்டர் செய்ய உடனே ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
Aadved Slim Herbsல உள்ள கேப்சூல்ஸ டெய்லி ஃபுட்டுக்கு முன்னாடி எடுக்கும்போது மெட்டபாலிசமை இம்ப்ரூவ் பண்ணி டைஜஷன் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். இதோட உள்ள இருக்கிற இன்னொரு கேப்சூலை நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி எடுக்கும்போது நல்ல தூக்கம் வரும். மார்னிங் ஃப்ரீயா மோஷன் போகும். வெயிட் கண்ட்ரோல் ஆகும். இந்த பேக்ல இருக்கிற ஆயில வீக்லி ஒன்ஸ் யூஸ் பண்ணும்போது அடி வயித்துல இருக்கிற கெட்ட கொழுப்பு பர்ன் ஆகும். பாடி ஷேப் ஆகும். மேலும் இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை ஃப்ரீ டைம்ல யூஸ் பண்ணும்போது உங்க வெயிட் குறைஞ்சு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஸ்லிம்மா, ஃபிட்டா, யங்கா உங்களுக்கு ஒரு புது லைஃபே கிடைக்கும். நம்ம fat burning slim belt and Aadved Slim Herbs twenty four seven customer சர்வீஸ்ல எனி டைம் கால் பண்ணி நீங்க உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கேட்கலாம். வேற என்ன வேணும்? இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs உடனே ஆர்டர் பண்ணுங்க. இது full and full hundred percent natural. அது மட்டும் இல்லாம AYUSH premium, I S O, G M P certificate பெற்றது.
இந்த ஃபேட் பர்னிங் ஸ்லிம் பெல்ட்டை டெய்லி நீங்க யூஸ் பண்ணும்போது வைப்ரேஷனுடன் கூடிய ஹீட்டிங் எனர்ஜி ஃபேட் இருக்கிற இடத்துல பிரஷர் கொடுத்து உங்க ஃபேட்டை படிப்படியா குறைக்க ஆரம்பிக்கும். நீங்க ஃபிட் ஆகிறத உங்க கண்ணு முன்னாடி பார்க்கலாம். இந்த fat burning slim belt and Aadved Slim Herbs உடனே ஆர்டர் பண்ணுங்க.